நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் இதுவரையில நாம் நம் தந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம்.
கொடுத்த வாக்குறுதிகள், திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில கொடுத்த வாக்குறுதிகள் ஐநூற்றி அஞ்சு வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறோம். அந்த ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகள்ல முன்னூற்று எண்பத்தி ஒன்பது வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம்.
நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதிகளை நானூற்றி நாலு வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம்.
நம்ம முதலமைச்சருக்கு வந்து பாத்தீங்கன்னா குடியரசு தின விழாவுக்கும் சுதந்திர தின விழாவுக்குமே எப்பொழுதுமே பிரச்சனை அவருக்கு, எப்பவுமே பிரச்சனை. எப்ப கேட்டாலும் மாத்தி மாத்தி சொல்லுவார். இன்னைக்கு புதுசா என்ன ஆரம்பிச்சிருக்காருன்னா, எத்தனை சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்குன்னு புதுசா ஆரம்பிச்சிருக்கிறார். போன செப்டம்பர் மாசம், செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வாக்குறுதி முடிச்சிட்டேன். போன மாசம் தொண்ணூத்தி நாலு சதவீதம் முடிச்சிட்டேன். போன வாரம் தொண்ணூறு சதவீதம் முடிச்சிட்டேன். இன்னைக்கு காலையில எண்பது சதவீதம் முடிச்சிட்டேன். ஐயா, எங்கேயாச்சும் இந்த அநியாயத்தை பார்த்திருக்கிறீங்களா? ஒரு வாக்குறுதியை முடிச்சா எண்பதுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பதுக்கு போறதை பார்த்திருக்கோம். தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து எண்பது வரைக்கும் பார்த்திருக்கிறீங்களா? அதனால என்ன வாக்குறுதி கொடுத்தோம்னே தெரியாத ஒரு மனுஷன், அவர் என்ன வாக்குறுதி கொடுத்தோம்னே தெரியாது. போகும்போது ஒரு பேப்பர் எழுதி கொடுக்குறாங்க, பின்னாடி படிங்கங்கயாங்க, படிச்சுட்டு வந்துடுறாரு. அதனால் என்ன வாக்குறுதி கொடுத்தோம், எத்தனை வாக்குறுதி கொடுத்தோம்? ஐநூத்தஞ்சு கொடுத்தோம். மாவட்டம் வாரியாக ஆயிரத்தி அறுநூறு கொடுத்திருக்கிறோம். மாநிலத்துக்கு ஐநூத்தி ஐந்து, மாவட்டத்திற்கு ஆயிரத்தி அறுநூறு. கடைசியா திருப்பூருக்கு நான் படிக்கிறேன் பாருங்க ஐயா. எந்த வாக்குறுதி எத்தனை நிறைவேற்றணும் என்று தெரியாம இருக்கக்கூடிய முதலமைச்சர் மேடைக்கு மேடைக்கு பேசுறார்.